உரத்த சிந்தனை வாசக எழுத்தாளர் சங்கம் சார்பில் மாதந்தோறும் கலை இலக்கிய சமுதாய சிந்தனை அரங்கம் என்ற நிகழ்ச்சி நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் பாரதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் காலம் தந்த கலைக்கொடை நடிகர் டெல்லி கணேஷ் என்ற நிகழ்ச்சி சென்னையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு உரத்த சிந்தனை வாசக எழுத்தாளர் சங்க தலைவர் உதயராம் தலைமை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் பிரபல எழுத்தாளர் சிவசங்கரி, பட்டுக்கோட்டை பிரபாகர், பிரபல திரைப்பட இயக்குனர் திரு முத்துராமன் உள்ளிட்ட பல்வேறு பலத்துறை சார்ந்த பிரபலங்கள் பலரும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றிய திரைப்பட இயக்குனர் முத்துராமன் பாரதியாரின் பல்வேறு சிறப்புகளை எடுத்துரைத்தார்.
நீங்கள் என்பது மட்டுமல்ல, அதன்படி செயல்படுங்கள். நாடு உருப்படும், நாடு உலக வரலாற்றில் ஒரு முதல் ஆகும் என்பது பாரதிதாசன் வாழ்க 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 என்று
மேலும் பாரதியாரின் பாடல்களை இந்த நாட்டிற்கு கொண்டு சென்றதில் ஏ வி எம் மெய்யப்ப செட்டியாருக்கு பெரும் பங்கு உண்டு என்றும் அவர் கூறினார்.
இலக்கியத்தில் வர்றது பாரதியுடைய பாடல்.
பாரதியாரின் பாடல்களை நாட்டுடைமையாக்கிய ஓமந்தூரார் ராமசாமி ரெட்டியாரை நினைவு கூர்ந்த அவர்
அதையெல்லாம் பார்த்தோம். இன்னும் கவிதைகள் எழுதி அந்த மக்களை
நடிகர் டெல்லி கணேசின் சிறப்பான நடிப்புகளையும் பாராட்டினார்.
பாரதியுடைய பாட்டுகளை நாம் எடுத்துக்கொண்டு போய் உலக மக்களுக்கு விழிப்புணர்வு உண்டாக்கி கொண்டிருக்கிறோம். இதன் மூலமாக வருங்காலம் நன்றாக இருக்கும். அதில் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருப்பேன். இந்த பாரதியுடைய பாடல்கள் எப்படி இவ்வளவு பாப்புலர் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால், ஏவி மெய்யப்ப செட்டியார் அவர்கள் நாம் இருவர் என்ற ஒரு படம் எடுத்தாங்க. அந்த படத்தில் பாரதியாருடைய பாடல்களை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாரதியுடைய பாடல்களுக்கு ரைட்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு எங்கள் செட்டியார் எங்கேயா உள்ளே பூந்தாருன்னா கடைசி வரலும் போவார், விடமாட்டார். யார்கிட்ட அந்த உரிமை இருக்குங்கிறத கண்டுபிடிச்சிட்டார். ஒரு சேட்டு, அந்த சேட்டுக்கிட்ட போய் இந்த பாட்டையெல்லாம் நான் உரிமையை வாங்கிக்கிறேன், எவ்வளோ பணம் கேட்குறீங்கன்னு கேட்டார். பாரதியார் வறுமையினால முழு படைப்புகளையும் அறநூறு ரூபாய்க்கு சுராஜ் மாங்கிற அந்த சேட்டுக்கிட்ட இருந்தார். அவருடைய மொத்த படைப்பையும் அறநூறு ரூபாய்க்கு பாரதியார் கொடுத்துருக்கார் வறுமையின் காரணம். செட்டியார் அதை கண்டுபிடிச்சி அறநூறு ரூபாய்க்கு கொடுத்து வாங்கியிருக்கேன், இப்போ நான் உனக்கு என்ன தரணும்னு சொல்லு, அதை கொடுத்து நான் வாங்கிக்கிறேன். செட்டியார் அது எனக்கு கிடைச்சிருக்கிற பொக்கிஷம் மாதிரி வச்சுருக்கேன், சும்மா வெறும் அறநூறுவா ஆயிரம் ரூபா கொடுத்து வாங்கிட்டு போகிறதுக்கு நான் கொடுக்க மாட்டேன், ஒட்டு மொத்தமாக பத்தாயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா கொடுக்குறேன்னு. எங்கள் செட்டியார் க பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டார். அவர் செட்டியார் இல்லையா, தெரியும் அவருக்கு வியாபாரம். பத்தாயிரம் ரூபாய் கையில் கொடுத்து முதல்ல கையெழுத்து போட்டு கொடுன்னு சொல்லி அந்த உரிமையை செட்டியார் அவர்கள் வாங்கி கொண்டார்கள். வாங்கித்தான் நாம் இருவர் படத்திலே பாரதியாருடைய பாடல்களை வைத்தார்கள். அதுக்கு உதாரணம் ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் வந்து விட்டோம். தீர்க்கதரிசி மாதிரி இருக்கிறது பாரதியார். சுதந்திரம் அல்ல, சுதந்திரம் வந்து புகழை ஏற்படுத்தியது. அதற்கு காரணம் ஏவிஎம் என்பதை மகிழ்ச்சியோடும் நன்றியோடும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அடுத்து அதிலேயே இன்னொரு இன்னொரு டெவலப்மெண்ட்டு. அப்போ வந்து தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா இதெல்லாம் நாலு மாகாணங்கள் சேர்ந்து சென்னை மாகாணம். அந்த சென்னை மாகாணத்துக்கு ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் முதல்வராக இருந்தார். அவர் செட்டியார் ஒரு நாளைக்கு என்னை பார்க்க வரணும்னு கூப்பிட்டு அனுப்பிச்சார். செட்டியார் சிஎம் நம்மளை எதுக்கு கூப்பிட்றாரு அப்படின்னு தெரியாமல் போனாங்க. போன உடனே ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் சொன்னார், இந்த பாரதியாருடைய பாடல் இப்போ நாடு பூரா பரவி இருக்கு, அந்த உரிமையை நீங்கள் மட்டும் ஒரு தனி மனிதராக வச்சுக்கொள்ளக்கூடாது, அவருடைய எழுத்துக்கள் எல்லாம் நாட்டில் போய் சேரணும். ஆகவே அந்த பாடல்களை அவருடைய படைப்புகளை நாட்டுரிமையாக ஆக்கி கொடுங்கள், அரசுக்கு கொடுத்து விடுங்கள் என்று ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் கேட்டார். கேட்ட உடனே செட்டியார், இந்த உங்கள் அப்பா தான் காரணம், டி கே சண்முகமும் டி கே பகவதியும் எல்லாம் எல்லாம் சேர்ந்து இருந்தால் அந்த நீங்கள் படிப்பது மட்டுமல்ல, அதன்படி செயல்படுங்கள், நாடு உருப்படும், நாடு உலக வல்லரசில் ஒரு வல்லரசாக ஆகும் என்று கூறி வாரி நாமம் வாழ்க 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 என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
எனக்கு தெரிஞ்சு எஸ்பிஎம் சார் பத்து நிமிஷத்தில் முடித்த ஒரே ஒரு இடம் இதாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். காலேஜிலலாம் போனால் முப்பது நிமிஷம், முப்பது நிமிஷம்லாம் போதாது அவருக்கு. நண்பர்களே, இப்போ நம்ம அடுத்த பகுதிக்கு செல்கிறோம். டெல்லி கணேஷ் அவர்களினுடைய உரையை பற்றி பேச வேண்டும்.
இந்நிகழ்ச்சியில் பேசிய பிரபல எழுத்தாளர் சிவசங்கரி டெல்லி கணேசின் பல்வேறு சிறப்புகளை எடுத்துரைத்தார்.
நிறைய நண்பர்கள் வந்திருக்காங்க, நிறைய மீடியாஸ் வந்திருக்காங்க. அனைவருக்கும் என்னுடைய நன்றி.
பழகுவாங்க. நாங்கள் கூட்டங்களில் சந்திச்சுப்போம். அற்புதமான மனிதர்ங்கிறது எனக்கு.